நேற்று செய்தியாளர்களை சந்தித்து senthilbalaji விளக்கம் கொடுத்த நிலையில் அவற்றையெல்லாம் ஒரே கேள்வியில் உடைத்தெறிந்திருக்கிறார் அண்ணாமலை. senthilbalaji நேற்று செய்தியாளர்களை சந்தித்ததற்கு பிறகு எல்இடி திரையில் கரூர் கூட்டத்தில் நடந்த காட்சிகளை திரையிட்டு செருப்பு வீசியது, ஜெனரேட்டர் அணைக்கப்பட்டது, காவல்துறைக்கு விஜய் நன்றி தெரிவிப்பது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு விஜய் தரப்பு தண்ணீர் பாட்டில் வீசிய காட்சிகளையும் காட்டி நடந்த சம்பவம் குறித்து senthilbalaji விளக்கினார். மதியம் பன்னிரண்டு மூன்றுக்கு தொடங்கிய பேட்டி ஒரு மணி நேரம் கடந்து அறுபத்தி ஓரு நிமிடங்கள் நீடித்து ஒன்று நான்கு மணிக்கு நிறைவுற்றது. இதில் வழக்கத்திற்கு மாறாக senthilbalaji தங்கள் மீது எந்த தவறும் இல்லை என நிரூபிக்க முயன்றார். இந்த சூழலில்தான் senthilbalaji கூறியது குறித்து அண்ணாமலை நேரடியாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதில் கரூர் தவெக பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பொதுமக்கள் உயிரிழந்தது குறித்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் குழு பாதிக்கப்பட்ட பொதுமக்களை சந்தித்து இந்த துயர நிகழ்வு தொடர்பான விசாரணை பதவியில் இருக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் நடைபெற பரிந்துரைத்துள்ளது. இந்த நிலையில் ஊடகங்களை சந்தித்த கரூர் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாராய அமைச்சருமான திரு senthilbalaji புதிய கதைகளை கூறியிருக்கிறார். தவெக சார்பில் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கு வரும் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வரவிருக்கிறது. கூட்டத்தில் திரு விஜய் அவர்கள் மீது செருப்பு வீச்சு உள்ளிட்ட அசம்பாவிதங்களுக்கான ஆதாரங்கள் இருப்பதாக தவெகவினர் தெரிவித்துள்ளனர். விசாரணையின் போது தவெக வழக்கறிஞர்கள் சமர்ப்பிக்கும் ஆதாரங்களை ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டியது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் உண்மையறியும் குழுவிடம் பெண்மணி ஒருவர் கூட்டத்தில் கத்திக்குத்து நடந்ததாக கூறியிருக்கிறார். இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கையில் இவர் இப்போது ஊடக சந்திப்பு நடத்தி அவையெல்லாம் வதந்தி என கூற வேண்டிய அவசியம் என்ன? கூட்டம் நடந்த கரூர் வேலுச்சாமிபுரம் கூட்டம் நடைபெற தகுதியான இடமா என்பதை விசாரிக்க திமுக அரசே ஒரு ஆணையம் அமைத்துள்ள நிலையில் அது குறித்து திரு senthilbalaji பேச வேண்டிய அவசியம் என்ன? கருத்து திணிப்பு ஏற்படுத்துவதன் நோக்கம் என்ன என்ற கேள்விகள் எழுகின்றன. யார் எங்கே சென்றார்கள், செல்லவில்லை என்று கேட்கும் தகுதி முதலில் திமுகவிற்கு இருக்கிறதா? கள்ளக்குறிச்சியில் திமுக கள்ளச்சாராய வியாபாரிகளால் விற்கப்பட்ட கள்ளச்சாராயம் அறுபத்து ஆறு உயிர்களை பலிகொண்ட போது அங்கு போகாத முதலமைச்சர், தென் மாவட்டங்கள் பெருமழையால் பாதிக்கப்பட்ட போது அங்கு சென்று மக்களை சந்திக்காமல் இண்டி கூட்டணி உடன்பாடுகளுக்கு டெல்லி சென்ற முதல்வர் தற்போது மட்டும் ஓடோடி வந்ததன் பின்னணியை மக்கள் அறிவார்கள். நீதிமன்றமும் விசாரணை ஆணையமும் விசாரணை நடத்தி கொண்டிருக்கையில் முன்னாள் சாராய அமைச்சர் இத்தனை பதட்டப்படுவதுதான் பலத்த சந்தேகங்களை எழுப்புகிறது என அண்ணாமலை குறிப்பிட்டிருப்பது தற்போது senthilbalaji மீது மேலும் சந்தேகத்தை பொதுமக்களுக்கு அதிகரிக்கச் செய்திருக்கிறது.